ஆன்மநேய உறவுகளே வணக்கம். எல்லாருமே வந்து கடவுளை எப்படி அறியறது, கடவுளை எப்படி தெரியறது, கடவுளை எப்படி உணர்த்துன்னு வந்து பல வழிகள், பல மார்க்கங்கள், பல உபதேசங்கள், பல பயிற்சிகள் எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம அறிவார்ந்த மக்கள்லாம் கேட்குறாங்க, எப்படிங்க வந்து தன்னை அறிஞ்சா வந்து எப்படிங்க கடவுளை அறியலாம், தனக்குள்ள தேடினா எப்படிங்க கடவுளை அறியலாம், எப்படிங்க தெரிஞ்சிக்க முடியும், எப்படிங்க நம்மளை டெஸ்ட் பண்ணா எப்படிங்க வந்து அவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தை, அவ்வளோ பெரிய அண்டத்தை, அவ்வளோ பெரிய ஆன்மீக சுடரை எப்படிங்க தெரிஞ்சிக்க முடியும், ஆன்ம சுடரை எப்படிங்க தெரிஞ்சிக்க முடியும் அப்படிலாம் கேட்குறாங்க. நிறைய கேள்விகள்லாம் கேட்குறாங்க. ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்ப கடல் இருக்கு, சமுத்திரம் இருக்கு. அந்த சமுத்திரத்தை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணோம்னா, இல்ல ஒரு ஆறோ கூட வச்சுங்க, ஒரு ஆறோ ஏ ஏரியோ இல்ல ஒரு குளமோ கூட வச்சுங்க, அந்த குளத்தை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணோம்னா அது வந்து இந்த தன்மையில இருக்கு, அது வந்து இவ்வளோ பாச அடைஞ்சிருக்கு, இவ்வளோ அழுக்கு இருக்கு, அதுல வந்து கெட்ட பாக்டீரியா அதிகமா இருக்குன்னா எப்படி அந்த குளத்தை எடுத்துன்னு போய் எப்படி வந்து நம்ம டெஸ்ட் பண்ண முடியும், லேப்ல கொடுத்து எப்படி டெஸ்ட் பண்ண முடியும்? அது வந்து எவ்வளவு பெரிய வடிகட்டின முட்டாள்தனம், பெரிய முட்டாள்தனம், அறிவில்லாத அறிவில்லாதவங்க செய்யற செயல் அது. அப்ப அதை எப்படி டெஸ்ட் பண்ண முடியும்னா, அதுல குளத்துல இருந்து ஒரு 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 லிட்டர் தண்ணி எடுத்து, இல்ல ஒரு துளியை தண்ணி எடுத்து அதை எடுத்துன்னு போய் லேப்ல கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணாதான் நம்மளுக்கு தெரியும் அதுக்கு எப்படி தண்ணி எப்படி இருக்கு, அது வந்து உயிரோட்டமா இருக்கா, இல்ல வந்து நல்ல தண்ணியா இருக்கா, பாச புடிஞ்சிருக்கா, கெட்ட பாக்டீரியாலாம் இருக்கான்னு ஒரு துளி எடுத்துட்டு போய் நம்ம டெஸ்ட் பண்ணாலே வந்து நம்ம அந்த ஒரு குளத்தையும் டெஸ்ட் பண்ணதுக்கு சமங்க. ஒரு துளியை டெஸ்ட் பண்ணாலே ஒரு குளத்தையும் டெஸ்ட் பண்ணது சமம். அது போல ஒரு துளி கடல்ல இருந்து ஒரு துளியை எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணா கூட கடலே டெஸ்ட் பண்ணதுக்கு சமம். அது போல இந்த பிரபஞ்சத்துல இருந்து வந்த நீங்க, பிரபஞ்சத்துல இருந்து வந்த ஒரு துளி, இந்த வா வானத்துல இருந்து வந்த ஒரு துளி, கடவுள்ல இருந்து ஒரு வந்த ஒரு துளி, இறைவன்ல இருந்து வந்த ஒரு துளி, நீங்க நீங்க உங்களை நீங்க டெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த அண்டத்தையும் டெஸ்ட் பண்ணதுக்கு சமங்க. உங்களை நீங்க டெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தையும் டெஸ்ட் பண்ணதுக்கு சமம். சரிங்களா? உங்களை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா இறைவனை நீங்க உணர்ந்ததுக்கு சமம். சரிங்களா? இந்த இந்த சிறு ஆற்றலை நீங்க உணர்ந்தீங்கன்னா அந்த பேராற்றலை உணர்ந்ததுக்கு சமம். சிறு சக்தியை உணர்ந்தீங்கன்னா பெரும் சக்தியை உணர்ந்ததுக்கு சமம். அதனால்தான் தன்னை உணர்ந்தார்க்கு தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை உணராமல் தானே கெடுகிறான்.